தளபதி விஜய் முயற்சி வெற்றி தரும். ஒரு முறை விஜய் அவர்கள் ஒரு பேட்டியில் தன் ஆரம்ப காலத்தை பற்றி கூறினார். நான் நடிக்க வந்தபோது எல்லாரும் என்னை விமர்சித்தார்கள். அவருக்கு ஹீரோ தோற்றமே இல்லை என்று கூறினார்கள். ஆனால் நான் அதை கவலைப்படவில்லை. என் முயற்சியை தொடர்ந்தேன். அவர் தனது முதல் சில படங்களில் பெரிய வெற்றியை பெறவில்லை. ஆனால் அழுத்தம் கொடுத்து முயன்றால் வெற்றி வரும் என்று நம்பினார். தினமும் அதிகமாக பயிற்சி செய்தார். நடிப்பை மேம்படுத்தினார். நடனம், சண்டை காட்சி என எல்லாவற்றிலும் சிறந்தவராக முயன்றார். ஒரு நாள் பூவே உனக்காக திரைப்படம் வெளியான போது அது மிகப்பெரிய ஹிட் ஆகியது. அதன் பிறகு விஜய் தொடர்ந்து வளர்ந்து இன்றைக்கு தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார் ஆனார். முதலில் மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை விட நாம் நம்மீது வைத்திருக்கும் நம்பிக்கையே முக்கியம். இரண்டாவது, வெற்றி பெற முயற்சி, பொறுமை, கடின உழைப்பு தேவை. மூன்றாவது, ஒரு நாள் நிச்சயம் வெற்றி உன்னிடம் வரும். இதனை போன்ற வீடியோக்களை பார்த்து நீங்கள் வாழ்க்கையில் மென்மேலும் உயர்வு பெற உன்னை அறிந்தால் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.